ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். 400 வருடங்களாக தொடர்ந்து நந்தியின் வாயில் இருந்து நீர் வழிகிறது. இந்த அதிசய நந்தி கோயிலை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்தியாவில் பல வரலாற்று சிறப்புமிக்க கோயில்கள் உள்ளதோடு வியக்க வைக்கும் பல கட்டிடக்கலை கொண்ட கோயில்கள் ஏராளம். அந்த வகையில் கர்நாடகாவில் உள்ள ஒரு நந்தி கோயிலில் நந்தியின் வாயில் இருந்து தொடர்ச்சியாக நீர் வடியும் அதிசயம் நிகழ்ந்து வருகின்றது. கர்நாடக மாநிலம் பெங்களூரில் உள்ள மல்லேஸ்வரம் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ தக்ஷிணமுக நந்தி தீர்த்த கல்யாணி திருக்கோயில். இந்த கோயிலின் சிறப்பே அங்கு அமைந்துள்ள நந்தியின் வாயில் இருந்து எப்போதும் நீர் ஊற்றாக ஊறிக்கொண்டிருப்பதுதான். அதேபோல் எல்லா சிவாலயங்களிலும் நந்தி சிவபெருமானுக்கு எதிராகத்தான் அமைக்கப்பட்டிருப்பார். ஆனால் இந்த ஸ்ரீ தக்ஷிணமுக நந்தி தீர்த்த கல்யாணி திருக்கோயிலில் நந்தி பெருமானோ சிவலிங்கத்திற்கு மேல் உள்ள தளத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. அதோடு அந்த நந்தியிலிருந்து வடியும் தீர்த்தம் சிவலிங்கத்தின் தலையில் விழும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. சிவனை அபிஷேகம் செய்வது போன்று அந்த தீர்த்தம் விழுந்து பின்னர் அந்த நீர் அங்குள்ள தெப்பக்குளத்தில் சென்றடையும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நந்தியின் வாயில் எப்படி நீர் ஊறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இதுவரை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இது கிட்டத்தட்ட 400 வருடங்களுக்கு முன்னர் கட்டப்பட்டதாக கூறப்படுகின்றது. சேற்றில் புதைந்து கிடந்துள்ளது. அதனை சில தன்னார்வலர்கள் 1997ஆம் ஆண்டு கண்டுபிடித்து கோயிலை மீட்டெடுத்துள்ளனர். இந்த கோயில் அமைந்துள்ள இடம் அப்பகுதியிலேயே மிக தாழ்வான பகுதியில் அமைந்துள்ளதால் அங்கிருந்து வரும் நீரூற்று நந்தி வாயின் வழியே வெளியேறும் வண்ணம் கோயில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அந்த நீர் கீழே உள்ள லிங்கத்தின் மீது விழுந்து பின்னர் குளத்தில் கலப்பது போல் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நந்தி தீர்த்தம் விழும் சிவலிங்கத்திற்கு என்று தனி சன்னதியோடு இந்த கோயிலில் விநாயகருக்கு என்று தனி சன்னதியும் நவகிரகத்திற்கு என்று சன்னதிகளும் உண்டு. இந்த கோயில் மொத்தமே ஒரு குளத்தை சுற்றி முடிந்து விடுகின்றது. சிவன் கோயிலில் பொதுவாக நந்தி பகவானுக்கு தான் பிரதோஷம் மிகவும் விசேஷ அபிஷேகம் செய்வது வழக்கம். ஆனால் இந்த கோயிலில் நந்தி பகவானின் வாயிலிருந்து வழியும் நீரால் நித்தமும் சிவபெருமானை அபிஷேகம் செய்யும் ஆச்சரியம் நடந்து கொண்டிருக்கிறது. பெங்களூரு நகரத்திற்கு உள்ளேயே இந்த தட்சிணமுக நந்தி தீர்த்த கல்யாணி திருக்கோயில் அமைந்துள்ளதால் சாலை மார்க்கமாக வந்தால் வெறும் 5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கோயிலை எளிதாக அடைய முடியும். இது போன்ற மேலும் பல தகவல்களை நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.